வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு மேட்டரை வந்து சொல்லிட்டோம். தலைவருடைய டோட்டல் லிஸ்ட் வந்து அப்டேட் வந்து தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதுல ஹைலைட்டான ஒரு விஷயம் ஒன்று கிடைச்சிருக்கு, அதை நான் சொல்லிடுறேன். தலைவருடைய ஒன் செவன்டி ஃபைவ் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது படத்தை இயக்க போறது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தை இயக்க போறது shankar அவர்கள் தான். shankar அவர்கள் வேல்பாரிங்கிற ஒரு படத்தை கையில வச்சிட்டு இருக்காரு. அந்த கதையை ரஜினியிடம் கூறியிருக்காரு. அந்த படம் வந்து டைம் எடுக்க போகுது. அந்த படம் வந்து ப்ரொமோஷனுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு மாத காலம் தேவைப்படுது. இந்த படம் வந்து பொருட் மிகப்பெரிய ஒரு பொருட்செலவுல தயாரிக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். இந்த படத்தை தயாரிக்கக்கூடியது யாரு, யாரை வந்து ப்ரொடியூசரா போடலாம், இந்த படம் வந்து நிக்காம ப்ரொடியூஸ் பண்ணணும், ரெண்டாவது இந்த படம் வந்து எந்த தடங்களும் இல்லாம ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா அந்த படத்துல யார் நடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் வந்து shankar வந்து பாத்தீங்க அப்படின்னா rajinikanth கிட்ட டைரக்டா சொல்லிட்டாரு, இந்த படத்தை நீங்க தான் வந்து நடிக்கணும், என்னோட கேரியரே உங்க கையில தான் இருக்கு, நீங்க தான் வந்து இந்த வால்பாரி வால்பாரிங்கிற படத்தை வந்து நீங்க தான் வந்து நடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி shankar அவர்கள் வந்து பேசியிருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. நூத்தி எழுபத்தி ஐந்தாவது படம் கண்டிப்பாக rajni கூட பண்ண போறாரு. அது வால்பாரியா இல்லையா அப்படிங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் நாள்ல தெரிஞ்சிடும். ஆனா கண்டிப்பாக நூத்தி எழுபத்தி ஐந்தாவது படம் வந்து சங்கரோட படத்தை வந்து அவர் தான் பண்ண போறாரு, ரஜினிகாந்தோட இணைஞ்சுதான் பண்ண போறாரு. இதை ப்ரொடியூஸ் பண்ண போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறது கண்டிப்பாக லைக்கா ப்ரொடக்ஷன் தான் ப்ரொடக்ஷன் பண்ண போறாங்க. தலைவர் வந்து பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி ஃபைவ்க்கு அப்புறம் எந்த விதமான பேச்சுவார்த்தைகள் யாருக்கிட்டையுமே இல்லை, அவ்வளவுதான். ஒன் செவன்டி ஃபைவ் வரைக்கும் முடிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வேணா அடுத்து என்னங்கிறது நமக்கு தெரியும். இந்த நூத்தி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் இன்னொரு தடவை லைன் அப் சொல்லிடுறேன். நூத்தி எழுபத்தி ஒன்னு Coolie, நூத்தி எழுபத்தி ரெண்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா jailer two, நூத்தி எழுபத்தி மூணு மாரி செல்வராஜ், நூத்தி எழுபத்தி நாலு ஏற்கனவே சொன்னோம். நூத்தி எழுபத்தி நாலு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாரி செல்வ மணிரத்னம், நூத்தி எழுபத்தி மூணு மணிரத்னம், நூத்தி எழுபத்தி நாலு மாரி செல்வராஜ், நூத்தி எழுபத்தி அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா shankar. இந்த லைனப் தான் வரிசையா இருக்கு. இதுல எந்த மாற்றமும் நடக்காதுங்க. இதுல வேணா டைரக்டர் மாறலாம், முன்ன பின்ன ஆகலாம். ஆனா வந்து ஒன் செவன்டி ஃபைவ் shankar தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்மளோட சேனல்ல சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் உண்மையாக தான் இருக்கும். கண்டிப்பா இது எல்லாமே நடக்க போகுது. நடக்கும் போது நீங்களே நம்மளோட சேனலை எவ்வளோ பெருமையாக நினைக்க போறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நீங்க பெருமையாலாம் நினைக்க வேணாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட இந்த சேனல் வளர்ச்சிக்கு நீங்க தான் மிகப்பெரிய காரணம். புதிதாக பார்த்துட்டு இருக்க நண்பர்களே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வளர்த்தி வளர்த்தி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நம்மளோட சேனலில் வீடியோ நல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.